மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் அன்பு தென்றல். கற்பனை செய்கிறதுல அப்படி என்ன உங்களுக்கு ஒரு கஞ்சத்தனம்னு நான் கேட்குறேன். வாழ்க்கை பெருசாக வாழ்கிறதுக்கு முன்னோட்டமே என்ன தெரியுமா? கற்பனை தான் அப்படின்னு நான் சொல்லலை. கற்பனை தான் பின்னாளில் நீ வாழப்போகும் வாழ்க்கையினுடைய வண்ணமயமான வாழ்க்கையினுடைய முன்னோட்டம் அப்படின்னு ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு. கற்பனையில் என்ன கஞ்சத்தனம்? இதுக்கு யாருக்காவது தபால் போட்டு எழுதி படித்து கற்பனை பண்ணணுமா? இல்லை எங்கேயாவது போய் ட்ரைனிங் எடுக்கணுமா எப்படி கற்பனை செய்கிறது அப்படின்னு? உங்களுக்கு என்ன தோணுதோ அதான் கற்பனை. கற்பனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி கற்பனை பண்ணுவது அப்படின்னு கேட்குறீங்க. தூங்கும்போது கனவு வருது இல்லை, அது எங்கேயாவது படிச்சுட்டா வருது இந்த கனவு? நல்ல பைக்கு பார்த்த உடனே ஓட்டணும் அப்படின்னு நினப்பு வருது இல்லை, படிச்சுட்டா வருது? யாராவது ஒருத்தர் கார் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்தா கார் ஓட்டணும்னு நினப்பு வருது இல்லை? அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு கற்பனை ஒன்று உருவாகணும். யாருமே ஜெயிக்கவில்லை, அப்படி யாருமே எனக்கு தெரியாதே அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் ஜெயிச்சா எப்படி இருக்குன்னு யோசித்து பார்க்கணும். இங்கே பாருங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் வெற்றியாளர்கள் தன் கையில் இல்லாத பணத்தை நினைத்து கற்பனையில் இருந்தவர்கள் வேர்ல்டு கிளாஸாக மாறி இருக்கிறாங்க. தன் கையில் இல்லாத பணத்தை நினைத்து வெந்து வெந்து நொந்தவர்கள், என்கிட்ட மட்டும் ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்திருந்தா நான் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருப்பேன் தெரியுமா, என்கிட்ட காசே இல்லையே அப்படின்னு நினச்சி நொந்தா அவர் ஏழை. ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் அதை நான் அஞ்சு லட்சமாக மாற்றுவேன், ஐம்பது லட்சமாக மாற்றுவேன், இப்படி ஒரு பெரும் ஒரு நிலைமைக்கு என்னால் உயர முடியும்னு சொல்லி கற்பனை சிறகுகளை விரித்து தன்னுடைய எண்ண அலைகளையெல்லாம் விரித்து யோசித்து பார்க்கக்கூடிய கற்பனை திறன், சிந்தனை திறன் யார் ஒருவருக்கு இருக்கிறதோ அவர் தான் வேர்ல்டு கிளாஸாக மாறுவார். ஏன்னா நீங்கள் உங்களுடைய கற்பனை சிறகை விரிக்க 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 விரிக்கத்தான் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஆழம் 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 ஆழ்மனதுக்கு போய் பதியும். கற்பனை செய்யும் போது மட்டும்தான். இயக்குனராக வரணுமா கற்பனை செய்யணும், நடிகனாகணுமா கற்பனை செய்யணும், பெரிய உணவகத்தினுடைய முதலாளியாக மாறணுமா கற்பனை செய்யணும், சினிமா ஹீரோயினாக மாறணுமா கற்பனை செய்யணும், அரசியல்வாதி ஆகணுமா கற்பனை செய்யணும், பஸ் ஓட்டணுமா கற்பனை செய்யணும், நாலு காருக்கு முதலாளியாக மாறணுமா கற்பனை செய்யணும், உங்களுடைய கடையினுடைய வியாபாரத்தன்மையை அதிகப்படுத்தணுமா அதிகமாக ஆனால் எப்படியெல்லாம் இருக்கும்னு கற்பனை செய்யணும், அதிகமாக இருந்தால் எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்ச அடுத்த செகண்டு இதை அதிகப்படுத்துறது எப்படின்னு அடுத்த கற்பனைக்கு போகணும்.
உங்களுடைய திருமண மண்டபம் சிறிய அளவில் இருந்தால் பெரிய அளவில் உருவத்தை மாற்றுற மாதிரி ஒரு கற்பனை பண்ணணும். கற்பனை தான் அழகான ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு ஓவியன் கற்பனை செய்து சின்ன சின்ன கோடுகள் வரைஞ்சா எவ்வளவு எழிலான ஓவியமாக மாறுது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கண்டுபிடிப்புகளும் எதனால் வந்தது? கற்பனையால் வந்தது. இல்லாத ஒன்றை இருப்பது போல பாவித்து ஏற்கனவே நினைத்து பார்த்ததுனால அந்த நினைச்ச கற்பனை தான் இன்னைக்கு வானூர்தியாக எல்லாரும் பறந்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ளைட்டை யோசிச்சு கற்பனை செஞ்சு மனிதன் பறந்தாக எப்படி இருக்கும், பறந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சதுனால தான் இன்னைக்கு வானத்தை தாண்டி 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 வானத்தையுமே தாண்டி போகிற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம அறிவியல் கண்டுபிடிப்புகளை புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். கண்டம் தாண்டி கண்டம் போகக்கூடிய ஏவுகணைகள் இன்னைக்கு பல நாடுகளில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கற்பனை. எளிமையான வாழ்க்கை வாழக்கூடியவர் பிரதமராகவும் நாட்டினுடைய முதலமைச்சராகவும் பல அதிகாரம் மிகுந்த முக்கிய பதவிகள்லையும் கல்வி தகுதி குறைவாக இருந்தாலும் அறிவு தகுதி அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால, அனுபவ தகுதி அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் காரணத்தினால பல முக்கிய பதவிகளில் சில பேர் போயிருக்கிறாங்க. அதை நம்மளால் பார்க்க முடியுது இன்னைக்கு. எப்படின்னா அவர்கள் செய்த கற்பனை, கற்பனைகள் ஒரு நாள் காரியங்களை சாதித்து கொடுக்கும். கனவு காண்றது வேற, கற்பனை வேற. கற்பனைங்கிறது நம்ம நினைவிலேயே நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சாயம் பூசி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணணும். அதுக்கு பேர் கற்பனை. கனவுங்கிறது தூங்கி நீங்கள் சுயநினைவு இழந்து வேறொரு நிலைக்கு போகும் பொழுது வரக்கூடியது கனவு. கனவு பலிக்குமோ பலிக்காதோ, உங்களுடைய கற்பனை பலிக்கும். உங்களுடைய கற்பனை திறன் அதிகமாக அதிகமாக கற்பனை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாடி நரம்பு ரத்தம் புத்தி மனசு எல்லாத்து உள்ளேயும் புகுந்து போகும். ஒவ்வொரு செல்லிலும் ஒரு டிஎன்ஏ இருக்குது. கற்பனை அதிகமாக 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 ஒவ்வொரு டிஎன்ஏலையும் போய் உங்கள் நினப்பு உட்காரும். அந்த கற்பனை திறன் அதிகமாக அதிகமாக. அப்போ கற்பனைகள் தான் காரியங்கள் இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருக்கு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டாமா கற்பனை? ஜீரோவிலேருந்து ஹீரோவாக இன்னைக்கு எல்லாரும் மாறி இருக்காங்கன்னா அவங்க செஞ்ச கற்பனை தானே. விஜிபி கோல்டன் பீச்சை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட இதே மாதிரி நிறைய தொழில்களில் ஈடுபட்டு இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த கூட்டு குடும்பமாக விஜிபி பிரதர்ஸ் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அப்படி ஒரு மிகச்சிறந்த குடும்பத்துக்கு எடுத்துக்காட்டாகவும் தொழில் அதிபர்களாக வலம் வருவதற்கு எடுத்துக்காட்டாகவும் விஜிபி பிரதர்ஸ் அவர்களுடைய மருமகன்கள், அவர்களினுடைய வாரிசுதாரர்கள் எல்லாருமே சிறந்த தொழிலதிபர்களாக ஒரு நல்ல கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்கன்னா ஒற்றுமையாக இருக்கணும்னு அவங்க செய்த கற்பனை, தொழிலதிபர்களாக உருவாகணும்னு அவங்க செய்த கற்பனை, எப்படியெல்லாம் எதிர்காலத்தில் இருக்க போகிறோங்கிறத முன்னதாகவே திட்டமிட்டு உருவாக்கிய பல கற்பனை திட்டங்கள் தான் இன்னைக்கு சாத்தியமாகி இருக்கு. அப்போ கற்பனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா கற்பனை வேணும். கற்பனை இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நான் கற்பனையே பண்ண மாட்டேன், நான் எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேன், எல்லாமே தானாக வந்துடும் அப்படின்னா தானாக எல்லாம் வராது. நீங்கள் நினச்சி வச்சுருந்தீங்கன்னா தானாக அது வரும். நீங்கள் நினைக்கவே இல்லைன்னா அது எதுவுமே வரவே வராது. நீங்கள் நினைக்காத ஒன்று எப்படி நடக்கும்? நீங்கள் நினச்ச ஒன்று நினைத்ததை பற்றி ஏற்படுத்திய கற்பனையினுடைய வடிவத்தால் அது ஆழமாக மனதில் பதிந்து அந்த ஆழ்மனதிலிருந்து உருவாகக்கூடிய எண்ண அலைகளால் இதே போல் எண்ணம் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுடைய மனதிலும் அது பதிந்து அவர்களால் ஈர்க்கப்பட்டு உருவாகி வருவீர்கள். அப்படிதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபரும் முன்னேறி இருக்கிறாங்கங்கிற செய்தியை நீங்கள் வலிமையோடு மீண்டும் ஒரு தடவை உங்கள் மனசில் புரிஞ்சு வச்சு உங்கள் லைஃப்பை இந்த செகண்ட் நீங்கள் டிசைன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, என்ன ஆகலான்னு பிளான் வச்சுருக்கிறீங்க, என்ன ஆகலான்னு பிளான் இருக்குல்ல, அந்த பிளானுக்கு என்னென்ன செஞ்சால் அந்த லெவலுக்கு போகலாங்கிறதையும் இப்போ பிளான் பண்ணணும், கற்பனை பண்ணணும். Design your life. உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் டிசைன் பண்ணணும். உங்கள் உடுப்பு நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கல்ல, உங்களுடைய உணவை ருசி மிகுந்ததாக நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கல்ல, உங்களுடைய நண்பர்களையும் உங்களுடைய துணைவி இணையர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கல்ல, உங்களுடைய ஒவ்வொரு செகண்ட்லையும் நடக்கக்கூடிய சம்பவங்களில் எதை தேர்ந்தெடுக்கணும் எதை விடணுங்கிற முடிவு உங்கள் கையில் இருக்குல்ல, எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கிறீங்கல்ல. அப்போ உங்கள் லைஃப்பை எப்படி லீட் பண்ண போகிறீங்க, என்ன முன்னேற போகிறீங்க, என்ன வாழ்க்கையினுடைய அடுத்த லெவலுக்கு போக போகிறீங்கிறதையும் டிசைன் பண்ணுங்க, முடிவெடுங்க. டிசைனே இல்லைன்னா எப்படி? ஏதாவது ஒரு இறுதி வடிவத்துக்கு வரணும்ல. நான் என்னை கேட்டு கேட்டு பார்த்தேன், எனக்குள்ளே என்னை தேடி தேடி பார்த்தேன், நான் யாருன்னே தெரியலை அப்படின்னு சொல்கிறத விட திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளே உங்களை தேடிக்கிட்டே இருங்க. நீங்கள் யார், நீங்கள் யார், நீங்கள் யாருன்னு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிற வரையும் விடக்கூடாது, கண்டுபிடிக்கிற வரையும் விடக்கூடாது. நம்ம மனசில் என்ன என்ன ஓட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத உட்காந்து அமைதியாக திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி கேட்டு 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 விடாமல் கேட்டு அடித்து துரத்தி மனசு எங்கெல்லாம் ஓடுதோ பின்னாடியே ஓடி போய் துரத்தி ஒரு இடத்துல பிடிச்சி கேளுங்க, யார் தான் நீ உண்மையிலேயே, என்னதான் ஆக போகிற அப்படின்னு கேளுங்க. அப்போ ஒரு பதில் ஒன்று சொல்லும். அட ஒன்றுமே இல்லைனாலும் அதையாவது உட்காந்து கண்டுபிடிங்கிறேன், ஒன்றுமே இல்லைங்கிறதையாவது கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கற்பனையே பண்ண முடியும்.
என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சா தான் கற்பனையே பண்ண முடியும். அதையே கண்டுபிடிக்கலைன்னா கற்பனை செய்யும் பொழுது மட்டும்தான் அடுத்த கட்ட வாழ்க்கை எப்படிங்கிறத டிசைன் பண்ண முடியும். ஆக கற்பனை பண்ணுங்க, உங்கள் திறமையை கண்டுபிடிங்க, உங்கள் லைஃப்பை டிசைன் பண்ணுங்க. டிசைன் பண்ணால் லைஃப்பை அழகாக லீட் பண்ண முடியும். கற்பனைக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கண்டுபிடிப்புகளும், அத்தனை கட்டடங்களும், அத்தனை சாலைகளும், அத்தனை வடிவமைப்புகளும், அத்தனை புத்தகங்களும், அத்தனை கவிதைகளும், அத்தனை சினிமாவும் எல்லாமே கற்பனையின் மூலமாக வந்தது தான். கற்பனை, கற்பனை, கற்பனை தான். உடனடியாக கற்பனை செய்யுங்க. நீங்கள் யாருங்கிறத டெவலப் பண்ணுங்க. அது சம்பந்தமான உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துங்க. வெற்றியாளராக மாற முடியும். நீங்கள் நிரந்தர வெற்றியாளராக நீங்கள் மாற முடியும். நேரடி நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டு திருச்சியில் குபேர யோகம். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இலவச குபேர யோக நிகழ்ச்சி சென்னையில். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சென்னையில் ஆயுசு நூறு நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி. பிப்ரவரி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு ஆயுசு நூறு பயிற்சி கோயம்புத்தூரில். மார்ச் இருபத்தி ஒம்பது குபேர யோகம் Singapore. மார்ச் முப்பது, முப்பத்தொன்று ஆயுசு நூறு நிகழ்ச்சி Singapore. மார்ச் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மலேசியாவில் ஆயுசு நூறு நிகழ்ச்சி. ஏப்ரல் மேலையும் நிகழ்ச்சி இருக்குது மலேசியாவில். இலங்கையில் சித்திரை புத்தாண்டுக்கு முதல் வாரங்கள், சித்திரை முதல் வாரம் இலங்கையில் நிகழ்ச்சி இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்குது. உடனே ஃபோன் பண்ணுங்கள், பேசுங்க, புக் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இலவசமாக குபேர யோக நிகழ்ச்சி வேணும், எல்லோரும் செல்வ செழிப்பில் சிறந்து விளங்கி பணமே வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பணத்தை சம்பாதித்து மிகச்சிறந்த பணக்காரராக மாறி தனக்கும் சேவை செய்து ஊருக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு நபராக கடனை அடைத்து கடன் இல்லாத ஒரு நிலைமைக்கு மாறி தன்னுடைய குடும்ப தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்து சிறந்த நிரந்தர மன அமைதியான ஒரு மனதை பெறணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஊரில் குபேர யோக நிகழ்ச்சி எந்த அளவில் வேணாலும் ஏற்பாடு செய்யுங்க. சின்ன அளவுலையோ பெரிய அளவுலையோ உங்களுடைய திறனுக்கு தகுந்தது போல் ஏற்பாடு செய்யுங்க. மிகச்சிறப்பான நிகழ்ச்சியை தந்து நன்மையான முறையில் உங்களுடைய மனதை லேசாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நேரடியாக உங்கள் ஊருக்கு என்னால் வர முடியலை அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஃபவுண்டேஷன் சார்பாக இருக்கக்கூடிய நிறைய டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாரையும் உங்கள் ஊருக்கு அனுப்பி வைப்போம். எல்லா நிகழ்ச்சிகளுமே நானே வந்துட முடியும் அப்படிங்கிறதையும் நான் ப்ராமிஸ் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, மாதம் ஒரு முறை பல நாடுகளுக்கு பயணம் இருக்கிற காரணத்தினால நேரடி நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது உங்கள் ஊரில் ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்ச்சிக்கு நானோ அல்லது நம்ம டீச்சர்ஸோ வருவாங்க, சிறப்பான பயிற்சி கொடுப்பாங்க. மிகச்சிறந்த அளவில் நீங்கள் தேர்ந்த ஒரு மனிதனாக மாற முடியும். பிறந்தது பிறந்துட்டீங்க மனிதனா, நல்லபடியாக வாழுங்க. மனதை திறந்து எப்போதும் வைங்க. மகிழ்ச்சி பொங்கி இருக்கும் எப்போதும். நல்லா இருக்கணும் நீங்கள்.